அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மாமரம் படத்தோட விமர்சனம். மாமரம், மாமரம்னு ஒரு படம் பேரா? அவங்க இந்த படத்தோட கதையெல்லாம் மாமரம் ஒரு முக்கிய பங்காற்றுது. ஓப்பனிங் சீனு hero jaiakashும், jaiakash வா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குது jaiakash நடித்து ஒரு படம். ஆனால் ரொம்ப நாளை எடுத்து வந்திருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு படம் பார்த்து கிளைமாக்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு எழுந்த பிறகு வேறு வேறு படத்துலேருந்து சில சீன்ஸ் எல்லாம் jaiakash நடித்த சீன்ஸையே எடுத்து போட்டு படத்தை கடைசியில் கொஞ்சம் கண்டம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மட்டும் தவிர்த்திருந்தால் இந்த படம் உண்மையாகவே ஒரு அருமையான படம். மாமரங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற அருமையான ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை காட்சிப்படுத்தின விஷயத்தில் கொஞ்சம் ரசிகர்களை படுத்துகிறாங்க. அதுவும் கிளைமாக்ஸுக்கு அப்புறம். கிளைமாக்ஸுக்கு அப்புறமா ஆமாம், படத்தில் 2-3 கிளைமாக்ஸ் வருதுங்க. படம் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நம்ம எந்திரிக்கலாம்னு நினச்சா படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டு 1 மணி நேரம் 56 நிமிஷம் தான். ஆனால் படம் என்னமோ 2.5 மணி நேரம் ஒன்று ஃபீலை இன்னும் சொல்ல போனால் ஒரு 10-15 நிமிஷம் ஏதோ எக்ஸ்ட்ரா சேர்த்த மாதிரி தெரியுது. எனக்கு என்ன உண்மைங்கிறது புரியல. ஏன் jaiakashுக்கு என்னாச்சு, ஏன் அப்படிலாம் பண்ணுறாரு? ஒரு நல்ல மனிதர் அவர், நல்ல hero, நடிக்க தெரிஞ்ச நாயகர்கள்லாம் அவரும் ஒருத்தர். அப்படிப்பட்ட அவர் வந்து எதுக்கு தேவையில்லாத சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் கிளைமாக்ஸுக்கு அப்புறம் சேர்த்து நம்ம பொறுமையை சோதிக்கிறாங்க இந்த படத்தோட இயக்குனரும் jaiakashுங்கிறது புரியாத புதிராக இருந்தது. ஆனால் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து கோயிலில் ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாங்கொட்டையை தூக்கி வெளியில் எறியாமல் கோயில் சோத்தோரம் இருக்கிற மண் பகுதியில் புதைச்சிட்டு வருவாங்க. அந்த மாமரம் வளர்ந்து காய்க்கிறப்போ jaiakash அந்த மரத்தை எப்படி காக்கிறாரு? ஏன்னா அந்த மாமரம் அந்த கோயில் எல்லாமே அவருடைய கல்லூரியிலேயே இருக்கும். அதுவும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் என்ன நமக்கெல்லாம் படம் பார்க்குற ரசிகர்கள் ஒன்றும் அறியாதவர்கள் நினைச்சாரான்னு தெரியல. jaiakash படிக்கிறது பிடெக் காலேஜ், பிடெக்குங்கிறது வந்து இன்ஜினியரிங் காலேஜ். இவர் ஒரு மீனாட்சி காலேஜ் ஏதோ ஒரு காலேஜை சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் காலேஜை வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை வந்து பாதி படத்துக்கு அப்புறம் காமிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வேற ஒரு ஆண் பெயரில் இருக்கிற சண்முகா இன்ஜினியரிங் காலேஜ் ஏதோ ஒரு காலேஜை காமிக்கிறாங்க. அதன் பிறகு மீனாட்சி இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜ், அதுவும் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜ் காமிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற அந்த மாம் கொட்டை இவங்க கோயிலில் போட்டாங்க இல்லையா, புதைச்சாங்க இல்லையா, அது வளர்ந்து மரமாக வருது. வேற வேறு இடத்துல வளர்ந்த மாமரத்தெல்லாம் எடுத்த மாதிரி தெரியுது நமக்கு. முந்தைய ப்ரெஸ் மீட்டுகள்லாம் நான் அந்த மாமரம் வளர வளர அந்த படத்தை எடுத்தேன்லாம் jaiakash பேட்டி கொடுத்துருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா மாமரம் வேற எங்கேயோ வளர்ந்த மாமரத்தை கிளைமாக்ஸில் காமிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரிஞ்சுது. இந்த குறையெல்லாம் கலைந்திருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். இதில் அந்த மாமரம் இந்த சீன்களை விடுங்க, தேவையில்லாத jaiakash நடித்த மற்ற படங்கள்லேருந்து சில காட்சிகளை எடுத்து வந்து villain ஓட மோதுற மாதிரிலாம் சில சீன்ஸை கொடுத்து இதற்கு முந்தைய இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் வெர்ஷன், இந்த படத்தோட செகண்ட் வெர்ஷன் இப்படி வரும் அப்படின்லாம் ஏதோ யோசிச்சிருக்கிறாரு. அதை பண்ண விதத்தில் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். அதே நேரம் மொத்த படமும் கோட்டை இல்லைங்க. அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் இருந்த 1 மணி நேரம் 56 நிமிஷம் கிரிப்பாக இருந்தது. அந்த மாங்கன்று மாங்காய் மாங்கொட்டையை விளைவிக்கிறது. ஆனால் என்ன ஒன்று லாஜிக்காக கோயிலில் எச்சு பண்ண மாம்பழ கொட்டையை கோயில் நிலத்தை கோயில் மதிலுக்குள்ளார இருக்கிற நிலத்துல புதைக்கலாமா அப்படின்லாம் யோசிச்சிருந்தா அந்த கதையே பிறந்திருக்காது. ஆனாலும் இதில் வந்து jaiakash ராஜாங்கிற அந்த கேரக்டராக வராரு, வாழ்ந்திருக்கிறாரு, பிரமாதமாக இருக்குது. பின்பாதிக்கு அப்புறம் கிளைமாக்ஸுக்கு அப்புறம் கொஞ்சம் காட்சிகள் தான் நெருடலாக இருக்குது. மீனாட்சி மீனாட்சியாகவே வராங்க. அதுவும் வந்து இவர் வந்து அவங்கள காதலிச்சு இவரை அவங்க கைவிட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. கடைசியில் ரெண்டு பேரும் ஒரே பிளட் குரூப் இருந்ததுனால இவருக்கு அவங்க என்ன உதவி பண்ணாங்க. ஆனால் ஒரே பிளட் குரூப் உள்ள ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த படத்தில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, என்ன பண்ணுறாங்க? இதனால தான் நம்ம ஜோதிடம் சாஸ்திரம்லாம் ஒரே பிளட் குரூப் உள்ள ரெண்டு பேரும் இணைக்காது. நீங்கள் ரிஷப ராசிக்கு இந்த ராசியை இணைக்கலாம், இந்த ராசியை இணைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதுமாதிரி மிதுன ராசிக்கு, அது மாதிரி கடக ராசிக்கு, மேஷ ராசிக்கு, இப்படி விருச்சகத்துக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளட் குரூப் மாறும் ஒரு ஒரு ராசிக்கும். நம்ம இந்திய ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடர்கள்லாம் சும்மா சொல்ல எதையுமே, முன்னோர்கள் நமக்கு எதையுமே சும்மா சொல்லங்கிறது இந்த மாதிரி படம் பார்க்குறப்ப நமக்கு வந்து உணரலாம். அது வந்து சயின்ஸாகவே சொல்லியிருக்காங்க, ஒரே பிளட் குரூப்பை சேர்த்து வைக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு. அதனால தான் நம்ம உறவு முறையில் கல்யாணம் பண்ணால், ஏன்னா பெரும்பாலானோருக்கு ஒரே பிளட் குரூப்பாக இருக்கும், உறவு முறையில் பண்ணக்கூடாதும்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாமும் படத்தில் கொஞ்சம் வந்து யோசிச்சிருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளட் குரூப்பு காதலிச்சாங்க, ஆனால் கல்யாணத்தில் முடியல. வேற ஒரு விஷயமா ஹீரோயின் திருப்பி அவரை நெருங்குறா. அந்த ஹீரோயினுக்காக அவர் அந்த மாமரத்தை பாதுகாக்கிறாரு. எந்த விதத்தில் நெருங்குறா? அவர் நெஞ்சுக்குள்ளாரையே ஹீரோயினை வெறுத்த பிறகும் நெஞ்சுக்குள்ளாரையே வந்து குடியிருக்கிறான்னா எப்படின்றத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த ஒரு கான்செப்ட் பிரமாதமாக இருந்தது. அதற்காக அந்த படத்தின் இயக்குனருக்கும் ஜெயாசுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அதுமாதிரி மீனாட்சி, நிஷா, kadhal suhumar அருமையான ஒரு நண்பர் கேரக்டரில் அசத்தலாக நடிச்சிருக்கிறாரு. kpy diwakar அவர் கடிக்கிறாரு. அவர் தான் அவர் போர்ஷன்லாம் கொஞ்சம் தேவையில்லாத கிளைமாக்ஸுக்கு அப்புறம் வருது. அதே மாதிரி rahul dev பஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் வராரு. அவர் brammaji நம்ம தெலுங்கு காமெடியான அருமையான ஒரு ரோல் இந்த படத்தில். அருணாச்சலம் எம்எல்ஏவாக வராரு. மதுரை சக்திவேல் அவரும் உண்மையாக கிரானைட் ஃபேக்ட்ரி ஓனராக உண்மையாக அருமையான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. brammanandam தான் கிளாஸ் லெக்சரராக வராரு. brammajiங்கிற நடிகர், தெலுங்கு நடிகரும் சரி brammanandamும் சரி, ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு பக்கா பலமாக இருக்காங்க. பாஷா, சத்யன் ராஜேஷ், ரம்யா இப்படி நிறைய பேர் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் தெலுங்கு நடிகர்களும் அதிகமாக இருக்காங்க. தெலுங்கு மார்க்கெட்டையும் மனசில் வச்சு jaiakash இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் கிளைமாக்ஸுக்கு அப்புறம் வர்ற அடுத்தடுத்த கிளைமாக்ஸுகள் கொஞ்சம் நமக்கு தலைச்சுற்றலை ஏற்படுத்துது. அதை தவிர்த்திருக்கலாம், தேவையே இல்லை அந்த சீன்ஸு. பால் பாண்டி அவர் தான் சினிமாட்டோகிராஃபி அருமையாக பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் நந்தா அவரெல்லாம் குறை சொல்கிறதுக்கே இல்லை. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஜெய் ஹரிசரத் அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. ஏசி மணிகண்டன் அவரோட படத்தொகுப்பும் ஓகே. ஆனால் அந்த பின்பாதியை ஏன் அப்படி சொதப்பலாக சேர்த்துருக்கீங்க? அதுக்கு மட்டும் ஒரு தீர்வு இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த படத்தை எழுதி இருக்கிறாரு jaiakash. எழுதினதோட இயக்கி இருக்கிறாரு jaiakash. இந்த படத்தை jaiakash ஃபிலிம்ஸு தயாரிச்சிருக்குது. Release by Heaven Nature Media and A Cube ரெண்டு நிறுவனம் இணைந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாமரம் பூத்து குலுங்கி காய்த்து கனியாக வாழ்த்துக்கள். ஆனால் அது காய்த்து கனியாகுது ரசிகர்களோட கையில் தான் இருக்குது. jaiakash ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடலாம். ஆனால் நான் சொன்ன கருத்தை அவங்களும் யோசிப்பாங்க, ஏன் ஜெய்ஆகாஷோட பழைய படத்து சீன்ஸ் எல்லாம் தேவையில்லாமல் இதில் கொண்டு வந்து கிளைமாக்ஸுக்கு அப்புறம் சேர்த்துருக்காங்கங்கிறது. ஆனால் அதுக்கும் ஒரு கார்டு போடுறாரு, கார்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த சீன்ஸு ஒரு மாதிரி திராவையாக இருக்குது, அதை சொல்லியே ஆகணும். ஆனாலும் மாமரம் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனம் கவரும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.